ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி, அவிட்டம் நட்சத்திரம், அதிகண்டம், பின்பு சுகர்மம் நாமயோகம், கரசை, பின்பு வனிசை கரணம், சித்தயோகம், மேல்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்று ராகு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய மனதைரியம் உண்டாகும். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் போட்டிகள் அதிகரிக்கும். ரிஷபம் நன்மையான நாளாகும். மிதுனம் மேன்மை உண்டாகும். கடகம் பிரீதி உண்டாகும். சிம்மம் மகிழ்ச்சியான நாளாகும். கன்னி வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். துலாம் ஆர்வம் அதிகரிக்கும். விருச்சிகம் பரிவு உண்டாகும். தனுசு தனவரவு உண்டாகும். மகரம் அனுகூலமான நாளாகும். கும்பம் புகழ் பெறுவீர்கள். மீனம் உயர்வு உண்டாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.